அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அற்புதமான சக்தி வாய்ந்த 786 வசிய முறை 786. இந்த வசிய முறையை கையாளுங்க, தோல்வியே கிடையாது, வெற்றி தான் உங்களுக்கு. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்ட பழமையான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வசிய முறை அப்படின்னாக்கா ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை என்றாலும் குடும்ப ஒற்றுமைக்காக கூட பயன்படுத்தலாம். அண்ணன் தம்பி இடையே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா சம்பந்தப்பட்ட அவர்களுடைய தாயோ தந்தையோ இந்த முறையை கையாளலாம். மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு சிறந்தது, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறந்தது, காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறந்தது, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு சிறந்தது. எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வசிய முறைங்கிறது வந்து ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக்கக்கூடியது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணால் பெட்டர். அப்படி இல்லைனாக்கா வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் பின்பக்கம் பேர்கள் எழுத வேண்டும். அவங்களுடைய அம்மா பேர்லாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் விரும்பும் நபர் ஒற்றுமையாக வாழ யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுடைய பேர் ஃபஸ்ட்டு போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு அவங்க கூட யார் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பேர் போடுங்க. கணவன் மனைவி ஒற்றுமைனாக்கா யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு மேலே அவங்க யார் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்களோ, சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க பேர் போடுங்க. கீழே ப்ளஸ் பேர் போட்டு தன்னுடைய பேர் போடுங்க. ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான வசிய முறை. இதை எழுதின அப்புறம் இப்போது காதலன் காதலி பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. காதலி பண்ணுறாங்கனாக்கா தன்னுடைய காதலனோட பேரை முதல்ல போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு கீழே தன்னுடைய பேரை போடணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறதாக இருந்தால் பெண் பேரை முதல்ல போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு ஆண் தன்னுடைய பேரை கீழே போடணும்.
வரைந்து முடித்த அப்புறம் இதை மடித்து மண்ணுக்குள்ளே அமைக்கிடுங்க. வெளியே போக முடியாதவங்க வீடுங்களில் இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிருங்க. இப்போது எந்திரத்தை பார்க்கலாம். சிம்பிளான எந்திரம். 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் 786 போட்டணும். எப்படி வேணாலும் ஃபில் பண்ணலாம். பேக் சைடு பேர் போடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எப்படி பேர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனாவால் கூட நீங்கள் வரையலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் சொன்ன அந்த 2 நாட்களில் அந்த சொன்ன டைமில் மாத்திரம் பண்ணுங்கள், அப்போ தான் பலன் கிடைக்கும். இந்த வசிய முறையை நீங்கள் பேப்பரில் வரைஞ்சி முடித்த அப்புறம் பேரெல்லாம் எழுதின அப்புறம் மடித்து நீங்கள் உங்கள் மொபைல் கவரில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அப்படி வைக்க முடியாதவங்க பயப்படுறவங்க மண்ணுக்குள்ளே புதைச்சிடலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.